ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயை நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நாம பங்குனி உத்திர திருநாளை நெருங்க காத்திருக்கிறோம். இந்த பங்குனி உத்திர திருநாளை எப்படியெல்லாம் ஒரு மனிதர் கொண்டாட வேண்டும் அப்படின்ற நிலையிலிருந்து நான் 4 விதமா பிரித்திருக்கிறேன். அதுல முதல் கேட்டகரி அப்படின்னு எடுத்துக்கொள்ளும் பொழுது திருமண தடை உள்ளவர்கள் பங்குனி உத்திர திருநாளை எவ்வாறு வழிபடலாம். இரண்டாவது, கல்வியில் முன்னேற வேண்டும் என்று நினைக்கக்கூடிய மாணவர்கள் இந்த பங்குனி உத்திர நாளை எவ்வாறு செயல்படுத்தி கொள்ளலாம். மூன்றாவது விஷயம், குழந்தைக்காக முயற்சி செய்பவர்களுக்கான பரிகாரம். நான்காவது விஷயம், கடன் சுமை அதிகம் இருப்பவர்கள் செய்ய வேண்டிய முறைகள் என்ன. இந்த 4 அடிப்படை தன்மைகளை இந்த பங்குனி உத்திர திருநாளின் மூலம் நாம் எவ்வாறு வெற்றி கொள்வது அப்படின்றது தான் இந்த வீடியோவினுடைய மிக முக்கியமான பதிவே. பொதுவா பங்குனி மாதம் உத்திர நட்சத்திரத்தில் சந்திர பகவான் நிற்கின்ற பொழுது நம்மளுடைய எண்ணங்களுக்கு ஒரு உயிரோட்டம் கொடுக்கக்கூடிய பண்டிகையாகவே இதை எடுத்துக்கொள்ளலாம். இந்த பூமியில நாம என்ன தேடிக்கொண்டிருக்கிறோமோ அது பொருள் வடிவாக, ஸ்தூல வடிவாக, ஸ்தூலம் என்றால் கண்ணால் பார்த்து ரசித்து அனுபவிக்கக்கூடிய ஒரு நிலையில ஒரு விஷயம் நமக்கு தேவைப்படுதுன்னா அதை இந்த பங்குனி உத்திர திருநாள் நமக்கு நிறைவேற்றி வைக்கும். அது மட்டும் அல்லாது panguni uthiram அப்படின்றது நீங்க முருகப்பெருமானுக்கு மட்டும்தான் உரியதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. ஆனா அப்படி கிடையாது. இந்த உத்திர நட்சத்திரத்தினுடைய சிறப்புகள் பல்வேறு தெய்வங்களுக்கு இருக்கிறது. அதை நாம சரியா புரிந்து கொண்டு செயல்படுத்தினாலே நமக்கு வெற்றி நிச்சயம். சரி, முதல் விஷயம் நாம யாரை பத்தி இந்த பங்குனி உத்திரத்துல பார்க்க இருக்கிறோம்னா கடன் சுமை அதிகம் இருப்பவர்கள். பொதுவா கன்னியா ராசி உத்திர நட்சத்திரம் என்பது மகாலட்சுமிக்கு விருப்பமான ஒரு நட்சத்திரமாக சொல்லப்படுகிறது. இந்த உத்திர நட்சத்திர திருநாளில் நாம மகாலட்சுமியை போற்றி வணங்குகின்ற பொழுது நம் கடன் சுமை அடியோடு நீங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அப்போ எந்த மாதிரியான மகாலட்சுமியை நாம வழிபடுவது ரொம்ப நல்லதுன்னா, இந்த உத்திர நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கொள்ளும் பொழுது ஒரு மண் கிண்ணத்திலேயோ அல்லது ஒரு வாழை இலையில் பச்சை அரிசி நிரப்பி அதுல 5 ரூபாய் நாணயங்களை 108 நாணயத்தை ஒரு கிண்ணத்தில் குவியலாக்கி, மண் கிண்ணத்தில் குவியலாக்கி, வாழை இலை, பச்சை அரிசி, மண் கிண்ணம், அதற்கு மேல் 5 ரூபாய் நாணயம் 108 இதை குவியலாக்கி வெள்ளை நிற வாசனை மலர்களால மகாலட்சுமியினுடைய 108 போற்றிகளை நீங்க சொல்லி அர்ச்சனை பண்ணி பால் பாயாசம் நெய்வேத்தியம் செய்து ஒரு சிறு பெண் குழந்தைக்கு நெய்வேத்தியம் செய்து முடித்ததற்கு பிறகு பட்டு பாவாடையில் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா வஸ்திரமும் பென்சில், பேனா, சாக்லேட் பாலாம்பிகையாக மதித்து ஒரு 5 வயதுக்கு உட்பட்ட குழந்தைக்கு நீங்க அந்த நெய்வேத்தியம் பண்ணின பாயாசத்தையும் நான் சொல்லக்கூடிய இந்த பொருளையும் தானம் கொடுக்கின்ற பொழுது மகாலட்சுமியினுடைய பூரண அருள் கிடைக்கும். குறிப்பாக தொழில் வளர்ச்சியில் தடை இருப்பவர்கள், எல்லா விதத்திலையுமே எனக்கு முன்னேற்றம் குறைந்திருக்கிறது, என்னால பொருளாதார நிலையை சமப்படுத்தவே முடியல அப்படின்னு திணறிக் கொண்டிருப்பவர்களுக்கு இந்த பங்குனி உத்திர திருநாளில் மாலை 6 மணிக்கு மேல் இந்த விஷயம் பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. பொதுவா வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பங்குனி உத்திரமானது 11/4/2025 வெள்ளிக்கிழமை வருது. இந்த கடன் தீர்க்கக்கூடிய மகாலட்சுமி வழிபாடை வெள்ளிக்கிழமை காலையில 6 மணியிலிருந்து 7 மணிக்குள்ள பால் பாயாசம் எல்லாம் நெய்வேத்தியம் பண்ணி வணங்கி முடிச்சுட்டு காலை நெய்வேத்தியத்தை வீட்டில் உள்ளவர்களும் மாலை 6 மணிக்கு மேல திரும்பவும் ஒரு பால் பாயசமோ அல்லது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரிந்த இனிப்பு வகைகளை தயார் செய்து மாலை 6 மணிக்கு மேல் அந்த சிறு பெண் குழந்தையை அழைத்து வந்து நீங்கள் தானம் கொடுப்பதும் உங்களுடைய கடன் சுமையை அடுத்த உத்திர நட்சத்திரம் வருவதற்குள் படிப்படியாக குறைக்கக்கூடிய வாய்ப்புகளையும் புதிய தொழில் திறன், தொழில் மேம்பாடு, முதலீடு செய்வதற்கான உதவிகளும் உங்களை தேடி வரும் அப்படின்றத அனுபவபூர்வமாக நீங்க தெரிந்து கொள்ளலாம். ஒருவேளை இந்த மாதிரி சிறு குழந்தைகளுக்கான வாய்ப்புகள் கிடைக்கலன்ற பட்சத்துல அதுக்கு வேற ஏதாவது ஆல்டர்னேட் இருக்கா அப்படின்னா அருகாமையில கோசாலையில இருக்கக்கூடிய பசுவுக்கு மஞ்சள் வாழைப்பழம் 2, வெற்றிலை பாக்கு, அருகம்புல் 2 முந்திரியோட நீங்க என்ன பண்ணுங்கன்னா பசுவிற்கு கொடுத்து விட்டு பின்பக்கம் வால் பகுதி 4 கால்களினுடைய பகுதியில மஞ்சள் குங்குமம் பூசி பின்பக்கம் தொட்டு வணங்குவதன் மூலம் இந்த சிறப்புகளை நீங்க முழுமையாக பெற முடியும். பங்குனி உத்திர திருநாள்ல புத்திர தடை இருப்பவர்கள், பொதுவாக உத்திர நட்சத்திரத்திற்கு ஆண்மை குறைவு நீக்கக்கூடிய நட்சத்திரம் என்று பொருள். ஆகையினால ஆண்களினுடைய விந்து தன்மையில் விந்து விசை குறைபாடு, அதாவது உயிரணுக்களுடைய நகர்வில் பிரச்சனை இருக்கின்ற பட்சத்தில் இந்த உத்திர நட்சத்திரம் அதை தீர்த்து வைக்கும். அருகாமையில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்தை நீங்க பங்குனி உத்திர திருநாள்ல வணங்கி பெருமாளுக்கு வந்து பாத்தீங்கன்னா துளசி மாலை சமர்ப்பணம் செய்து பெருமாளிடம் மறக்காம துளசி தீர்த்தத்தை வாங்கி சாப்பிட்டுட்டு இளம் வயது பெண் குழந்தைகளுக்கு அல்லது இளம் வயது இளைஞர்களுக்கு நோட்டு, பேனா, புத்தகம் இது போன்ற கல்வி சம்பந்தப்பட்ட உபகரணங்களை வாங்கி கொடுத்ததற்கு பிறகு உங்களுக்கு இந்த புதன் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் இருந்து அது தோஷம் அடைந்திருந்தா அது முழுமையாக நிறைவேறும். இந்த உத்திர நட்சத்திர திருநாளில் இதை நாம தொடங்கிவிட்டு நாம தொடர்ந்து 48 நாள் உணவுல கீரை எடுத்துக்கொள்ளும் பொழுது இந்த உத்திர நட்சத்திரமும் புதனும் அதிகம் வலுப்படுவார். அதன் மூலம் குழந்தை சம்பந்தப்பட்ட எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் IVF சம்பந்தப்பட்ட நிலையில தோல்விகள் ஏற்பட்டவர்களும் இந்த ஒரு பரிகாரத்தை சரியா பண்ணும் பொழுது நல்ல பலன் இருக்கும். சரி, இந்த பங்குனி உத்திர திருநாள்ல எப்போ நாங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா வழிபாடு பண்றது ரொம்ப நல்லது அப்படின்னு கவனிச்சிங்கன்னா, உங்களுக்கும் வெள்ளிக்கிழமை காலையில் 6 மணியிலிருந்து 7 மணிக்குள் பெருமாள் ஆலயத்திற்கு நீங்கள் சென்று உங்களுடைய புத்திர தடை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு பெருமாளிடத்திலும் தாயாரிடத்திலும் மன்றாடி வேண்டுகின்ற பொழுது இந்த உத்திர நட்சத்திரத்தினுடைய மகிமை முழுவதுமாக புத்திர விருத்தியை தருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அதே போன்று பங்குனி உத்திர திருநாள்ல கல்வி அறிவு சம்பந்தப்பட்ட மந்த நிலை இருப்பவர்கள், அதே போல எவ்வளவு படிச்சாலும் அது மறதியாக இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்கவங்க, வாழ்க்கையில வெளிநாடு சம்பந்தப்பட்ட கல்விகள், மேற்கல்வியில ஒரு உயர்ந்த இடத்தை பிடிக்க முடியாதவர்கள் பங்குனி உத்திர திருநாள்ல நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, சிவன் ஆலயத்தில் இருக்கக்கூடிய விஷ்ணுவை வழிபடுதல் நன்று. நிறைய ஊர்கள்ல சிவன் கோவில்ல விஷ்ணுவினுடைய அவதார நிலை இருக்கிறது. ஸோ எந்த சிவன் கோயில்ல விஷ்ணு இருக்கிறாரோ அவருக்கு விரதம் இருந்து அந்த விஷ்ணுவை நாம வழிபடும் பொழுதும், அங்க இருக்கக்கூடிய சிவபெருமானை நாம் வழிபடும் பொழுதும் கல்வி கேள்வி செல்வங்கள்ல உயர்ந்த நிலையை பெறலாம். அதே போல பாத்தீங்கன்னா போட்டி தேர்வுகளுக்கு தயார் செய்து கொண்டிருக்கக்கூடிய மாணவர்கள் நீட் சம்பந்தப்பட்ட நிலையில நல்ல பாசிட்டிவான ரிசல்ட் இருக்கணும், அதுல நான் நல்லா முன்னேறி வரணும்னு நினைப்பவங்க பங்குனி உத்திர திருநாளில் மறக்காம சிவாலயத்தில் இருக்கக்கூடிய பெருமாளையும் அதே சிவாலயத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமானையும் நீங்க வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரி, அவர்களுக்கு வழிபாடு செய்யும் பொழுது என்ன வழிபாடு செஞ்சா நல்லா இருக்கும் அப்படின்னா, பொதுவா கல்வி அறிவு மேம்படுவதற்கு விளக்கேற்றி வழிபடுவதுதான் சால சிறந்தது. அப்ப விளக்குகள் அப்படின்னா 27 நெய் தீபங்களை சிவபெருமானுக்கும் 27 நெய் தீபங்கள் பெருமாளுக்கும் ஏற்றி மொத்தம் 54 நெய் தீபங்களை சிவாலயத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் சன்னதியோடு இருக்கக்கூடிய ஆலயத்துல இதை கடைபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப நிறைவான நல்ல பலனை கொடுக்கும். சில ஆலயங்களை மட்டும் நான் சொல்றேன். காஞ்சிபுரத்துல பாத்தீங்கன்னா ஏகம்பரநாதர் ஆலயம், அதே போல அதே காஞ்சியில் ஊரினுடைய மத்திம பகுதியில ஹரி சாபம் தீர்த்தார் ஆலயம் இருக்கிறது. அதற்கு அடுத்தபடியா பாத்தீங்க அப்படின்னா திருநெல்வேலியில சங்கர நாராயணர், அதற்கு அடுத்தபடியா திருவக்கரை வக்ரகாளியம்மன் ஆலயத்தில் இருக்கக்கூடிய சந்திர மௌலீஸ்வரரோடு இருக்கக்கூடிய பெருமாள். இவர்களை எல்லாமே நீங்க இணைத்து வழிபடும் பொழுது வாய்ப்பு இருப்பவர்கள் ஒருவேளை உங்கள் கோவில்ல சிவன் கோவில்ல பெருமாள் இருக்கிறாருன்னா அது இந்த உத்திர நட்சத்திரத்தினுடைய தன்மையுள்ள வழிபாடு செய்யக்கூடிய இறைவர்கள் தான். ஸோ அதனால இதை நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ணும்போது உங்க குழந்தைகளுடைய எதிர்கால கல்வி மேலோங்கும். இது பங்குனி உத்திரத்துல பர்ஃபெக்டா பண்ணினா ரொம்ப ரொம்ப சிறக்கும். இதற்கான நேரம் என்ன அப்படின்னு கேட்டாலும் இதற்கான நேரமும் காலை 6 மணியிலிருந்து 8:30 மணிக்குள்ள நீங்க தாராளமா என்ன பண்ணிக்கலாம்னா செயல்படுத்திக்கலாம். அடுத்து பங்குனி உத்திரத்தில் திருமண தடை நீங்க அப்படின்ற ஒரு நிலை இருக்கிறது. பொதுவா இந்த பங்குனி உத்திர திருநாள் தான் நிறைய தெய்வங்களுடைய திருமண நிகழ்வு நடைபெறக்கூடிய திருநாள்.
இப்போ ராமன் சீதையை அடைந்த நாள் அப்படின்னு சொல்லலாம். முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையோடு சேர்ந்த நாள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சிவபெருமான் பார்வதி தேவியை மணந்த நாள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்படி பங்குனி உத்திர திருநாளுக்கு கணவன் மனைவி இணைவுக்கு அதிகப்படியான நிலை ஒரு சிறப்புகள் இருக்கிறது. ஆகையினால திருமணம் ஆகாத பெண்களும் ஆண்களும் பங்குனி உத்திரத்தில் முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து, அதிலும் குறிப்பாக பால தண்டாயுதபாணியாக இல்லாத பட்சத்தில் வள்ளி தேவசேனாவோடு காட்சியளிக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து நீங்க திருமண தடை நீங்கணும் அப்படின்னு வேண்டினா நிச்சயமா உங்களுக்கு நல்ல பலன் இருக்கும். அவ்வாறு பிரார்த்தனை செய்யும் பொழுது முருகப்பெருமானுக்கு அன்றைக்குரிய அபிஷேக காலகட்டத்துல தேனும் அதே போல திரவிய பொடியும் வாங்கி மறக்காம தானம் கொடுங்க. முருகப்பெருமானுடைய சன்னதியில 54 நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது நன்று. உங்களுடைய திருமண ஆசைகள் பரிபூரணமா நிறைவேற சிவப்பு வர்ணத்துல ஏதாவது ஒரு வேஷ்டியோ அல்லது சிவப்பு நிறத்துல ஏதாவது ஒரு உடல்ல இருக்கக்கூடிய சுடியோ அல்லது சாரியோ இந்த மாதிரி பெண்கள் அணிந்து கொண்டு இந்த விரதத்தை கடைபிடிப்பது மிக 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 சிறப்பு. இந்த திருமண தடை இருந்து பங்குனி உத்திரத்தில் முருகப்பெருமானுக்காக விரதம் இருப்பவர்கள் அன்றைக்கு மறக்காம பைரவருக்கு நீங்க என்ன பண்ணணும்னா உணவு தானம் அளிக்க வேண்டும். உங்களுடைய ஏரியால சுற்றி திரியக்கூடிய நாய்க்குட்டிகளுக்கு நீங்கள் உணவு வைத்து விட்டு இந்த விரதத்தை நீங்க என்ன பண்ணலாம்னா பூர்த்தி செய்து விட்டு பின் முருகப்பெருமானுடைய ஆலயத்தில் பிரார்த்தனை முடித்து விட்டு பின் உணவு அருந்துவது சால சிறந்ததாக இருக்கும். விரதம் அப்படின்றது அவரவருடைய உடல் நிலை பொறுத்து. சிலர் பாத்தீங்கன்னா காலையிலிருந்து மதியம் வரை இருப்பாங்க, சிலர் ஒரு நாள் முழுவதுமாக இருப்பாங்க. என்னை பொறுத்தளவுல திருமண தடைக்காக விரதம் இருப்பவர்கள் காலையிலிருந்து 1 மணி வரையும் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டு பூர்த்தி செய்து கொள்வது நன்று. மாலை நேரத்தில் முருகப்பெருமானுடைய சன்னதிக்கே சென்று அபிஷேகம் நடைபெறக்கூடிய காலங்கள்ல அல்லது காலையில் நடந்தாலும் சரி மாலையில் நடந்தாலும் சரி அபிஷேகத்திற்குட்பட்ட நான் சொன்ன பொருளை இரு பொருளை நீங்க தானம் பண்ணிட்டு விரதம் இருந்தால் நிச்சயமாக பல மடங்கு நல்ல வெற்றி இருக்கும். எப்பேற்பட்ட ராகுகேது தோஷம், செவ்வாய் தோஷம் எல்லா தடையுமே நீங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால இந்த பங்குனி உத்திர திருநாள்ல முருகப்பெருமான் மட்டுமல்லாது 4 விதமான செயல்களுக்கும் தீர்வுகள் இருக்கிறது. அதுதான் இந்த பங்குனி மாதம் உத்திர நட்சத்திரம் பௌர்ணமி எல்லாம் சேர்ந்து வரக்கூடிய நாளின் மகிமை. இது அத்தனையுமே உங்களுக்கு தெளிவா தெரிவித்திருக்கிறேன். ஸோ இதை கடைபிடித்து எந்தெந்த பிரச்சனையில் இருக்கிறீர்களோ அவர்கள் எல்லாம் நான் சொன்ன வழிமுறையை கடைபிடியுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும், மாற்றம் கிடைக்கும். ஒரு 48 நாட்களுக்குள் தீர்வு தருவதை முருகப்பெருமான் உறுதியாக அளிப்பார் என்று கூறி மேலும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். வெற்றிவேல் முருகா. நன்றி, வணக்கம்.